ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரசமைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. அவர்கள் உயிரை கொடுமையினின்றும் வன்முறையினின்றும் விடுவிப்பார். அவர்கள் இரத்தம் அவர் பார்வையில் விலை மதிப்பற்றது. அவருக்காக இடையறாது வேண்டுதல் செய்யப்படுவதாக. அவர் மீது ஆசிகள் வழங்கப் பெறுமாறு நாள் முழுவதும் மன்றாடப்படுவதாக. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. கதிரவன் உள்ளவரையில் அவர் பெயர் நிலைப்பதாக. எல்லா நாட்டினரும் அவரை நற்பேறு பெற்றவரென வாழ்த்துவராக. எல்லா நாட்டினரும் அவரை நற்பேறு பெற்றவரென வாழ்த்துவராக.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
இந்த thirupadalgal எழுபத்தி இரண்டு ஒரு கொடையாக கருதப்பட வேண்டிய ஒன்று. ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, அரசருக்காக மன்றாடக்கூடிய வகையிலே இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடலில் நாம் காண இருக்கக்கூடிய அந்த வசனங்கள் ஒன்றிலிருந்து இரண்டு மற்றும் பதினான்கிலிருந்து பதினைந்து மற்றும் பதினேழாவது இறைவசனம். இந்த திருப்பாடலை பற்றி நாம் தியானிக்கையில் நாம் இதனுடைய பின்புலத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த திருப்பாடலின் மைய செய்தியாக அமைவது நீதியை வழங்க எங்களுடைய அரசருக்கு ஞானத்தை தந்தருளும் என்பதுதான். இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் இந்த திருப்பாடலுடைய முதல் வாசத்திலே இவ்வாறு கூறுகின்றார், உம் மக்களை நீதியோடு ஆழ்வாராக என்று அவர் குறிப்பிடக்கூடியது இந்த அரசரை பற்றித்தான். இந்த அரசர் நீதியை வழங்குவதற்கு கடவுளுடைய கொடையை இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, சாமுவேலிடம் இந்த இஸ்ரேல் மக்கள் சென்று, உம்முடைய மகன்கள் உம்மை போன்று இல்லாமல் அவர்கள் கையூட்டு பெற்றுக்கொண்டு நீதியை வழங்குவதில்லை என்று கூறிவிட்டு, ஒன்று சாமுவேல் அதிகாரம் எட்டு இறைவசனம் ஆறிலே நாம் பார்க்கின்றோம், எங்களுக்கு நீதி வழங்க எங்களுக்கு ஒரு அரசரை ஏற்படுத்தாரும் என்று கேட்கிறார்கள். அப்போதிலிருந்தே நீதி என்பது அரசனுடைய உரிமை சொத்தாக கருதப்படுகின்றது. இதனை திருப்பாடல் ஆசிரியர் உணர்ந்து தங்களுடைய அரசராக போகிறவருக்கு நீதி வழங்கக்கூடிய ஆற்றலை தாரும் என்று குறிப்பிடுகின்றார். அதிலும் நாம் பார்க்கின்றோம், கடவுளே அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும் என்று குறிப்பிடுகையில் கடவுள்தான் அந்த அருளை தர முடியும் என்பதை ஆசிரியர் உணர்ந்திருக்கின்றார். அதனை மக்களுக்கும் வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். அவர் உம் மக்களை நீதியோடு ஆழ்வாராக. அதிலும் குறிப்பாக அடுத்த வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. இங்கு கடவுளுடைய மக்களாக எளியோர்கள் கருதப்படுகிறார்கள். ஏன் என்று பார்க்கையில், கடவுள் நடுநிலையானவர்தான். ஆனால் கடவுளுடைய நடுநிலை என்பது ஏழை எளிய மக்களை சார்ந்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது. படைப்பிலிருந்தே மக்களுக்காக தன்னை முன்னிறுத்தி பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தவர் நம் ஆண்டவராகிய கடவுள். இந்த தருணத்திலும் கூட நமக்காக பலவற்றை செய்து கொண்டே இருக்கின்றார். அப்படிப்பட்ட மக்களை நல்ல முறையில் வழிபடுத்துவதற்காகத்தான் இந்த அரசர்கள் ஏற்படுத்தப்படுத்திருக்கிறார்கள்.
அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அரசை எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இந்த எளிய மக்களை எவ்வாறு கண்ணோக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கையில், அவர்கள் உயிரை கொடுமையினின்றும் வன்முறையினின்றும் விடுவிப்பார், அவர்கள் ரத்தம் அவர் பார்வையில் விலை மதிப்பற்றது என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த ரத்தம் என்று குறிப்பிடும் பொழுது லேவியர் ஆகமத்திலே பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். இந்த ரத்தம் ஒரு மனிதனுடைய உயிராக கருதப்படுகின்றது. இந்த எளியவருடைய ரத்தம் சிந்தப்படும் பொழுது கடவுளுடைய ரத்தமே சிந்தப்படுவதாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் ஏழை எளிய மக்கள் துன்புறுத்தப்படுகையில் கடவுள் அவர்களுடன் இருந்து அந்த துன்பத்திலே பங்கேற்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். இப்பொழுது அந்த மக்கள் தங்களுடைய அரசர் நீதி வழங்க வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடினார்கள். அதே போன்று அந்த அரசருக்காக சிறப்பான ஒரு மன்றாட்டையும் தருகிறார்கள். அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக, கதிரவன் உள்ள வரையில் அவர் பெயர் நிலைப்பதாக, அவர் மூலம் மனிதர் ஆசி பெற விளைவாராக, எல்லா நாட்டினரும் அவரை நற்பேர் பெற்றவர் என வாழ்த்துவாராக என்று பார்க்கின்றோம். இங்கு அவரின் வழியாக மக்களிடம் வாழ்த்து பெறுவதாக என்று, ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று குறிப்பிடப்படுவது ஒரு மைய செய்தி. எப்படி ஒரு மனிதர் வழியாக இந்த மக்களினமே ஆசீர்வதிக்கப்படும் என்று பார்க்கையில், ஆபிரகாமை அழைத்த இறைவன் அவரை அழைத்த பொழுது, இதோ உன் வழியாக இந்த மக்களினத்தை நான் ஆசீர்வதிக்கின்றேன், நீ யார் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறையோ அவர்கள் அனைவரையுமே நான் ஆசீர்வதிப்பேன் என்று குறிப்பிடக்கூடியவராக இருக்கின்றார். ஆபிரகாம் தொடங்கி இன்று வரை நம் வழியாகவும் கடவுள் பிறரை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கின்றார். எனவே நாம் அவருடைய ஆசீர்வாதமாக விளங்க இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பை தந்திருக்கின்றார். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்களாக என்று திருப்பாடல் ஆசிரியர் குறிப்பிடுவது நம்மையும் இணைத்துதான். எனவே இன்றைய நாளிலே இந்த திருப்பாடலை நாம் தியானிக்கின்ற பொழுது நாம் ஒவ்வொருவருமே ஒரு தலைவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவினுடைய முப்பணிகளில் பங்கேற்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த முப்பணிகளும் நம்மை ஒரு தலைவர்களாக ஏற்படுத்தி வருகின்றது. அப்படிப்பட்ட தலைவர்களாகிய நமக்குமானது இந்த தியான பாடல். எனவே நாமும் ஏழை எளியவர்களுக்கு நீதியை வழங்க வேண்டும், அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த தியான பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே நாமும் இந்த தியான பாடலோடு இணைத்து ஆண்டவருடைய பாதத்திலே நம்மளையே ஒப்புவித்து நாம் இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவருடைய அருள் என்றுமே நமக்கு உதவி செய்யும். அவருடைய துணை கொண்டு நாமும் நம்முடைய வாழ்விலே சிறந்து விளங்குவோம். அன்பு இறைவா, இதோ இந்த அற்புதமான தருணத்தை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
இந்த தருணத்திலே எங்கள் நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களுக்காகவும் எங்களுடைய திரு அவையுடைய தலைவர்களுக்காகவும் இணைந்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீரே இவர்களுக்கு நிறைவான ஆசிரியர்களை ஏழை எளிய மக்களை முன்னிறுத்தி செயல் திட்டங்களை உருவாக்கவும் அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய வகையிலே ஒவ்வொரு நாளும் உழைத்திடவும் அருள் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென்.